Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நாம் இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ரீ சிமெண்ட்ஸ். இவங்க வந்து ஒரு மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வராங்க. அப்படின்னா இன்னும் இதுக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இப்போ இவன் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். டியூரபிலிட்டி ஸ்கோர் தொண்ணூறு இருக்குது. ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். வேல்யூஷன் வந்து முப்பத்தி அஞ்சு இருக்குது. ஆரஞ்சில் இருக்கிறதுனால மிட் வேல்யூஷன் தான். மொமெண்டம் ஸ்கோர் ஐம்பத்தி அஞ்சில் இருக்கிறதுனால இது ஒரு நியூட்ரல் ட்ரெண்டாக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ பொறுத்த வரைக்கும் இவன் இன்னும் பை ஜோனில் தான் இருக்கிறான். நம்ம ஃபண்டமெண்டலில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ பத்தொம்போது புள்ளி எட்டு இருக்குது. கரண்ட் ரேஷியோ ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து நல்லா சால்வன்சி அண்டு லிக்விடிட்டி பொசிஷன் நல்லா இருக்குது, கம்பெனியோடது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா பதினேழு புள்ளி பதினாலு புள்ளி ஏழு இருக்குது. ஆர்ஓஇ பதினொன்று புள்ளி மூணு இருக்குது. ரெண்டுமே எபோவ் டென் இருக்கிறதுனால நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறது, அப் அப்ரிஷியேட்டபிள் ரிட்டர்ன் கிடைக்கிறது. அதே சமயத்தில் பிஸ்னஸும் நல்லா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் இருக்குது. இது வித்தின் the theoretical லிமிட்டுங்கிறதுனால இது அக்செப்டபிள் ரீஜன் தான். ஸோ கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பெர்ஃபார்மன்ஸஸும் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் பிஇ பார்த்தோம்னா நாற்பது புள்ளி எட்டு இருக்குது. இவன் கொஞ்சம் ஓவர் வேல்யூஷனுக்குள்ளே வந்துட்டான். நாற்பது புள்ளி எட்டுங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு மேலே கொஞ்சம் போயிட்டதுனால நமக்கு கொஞ்சம் ஓவர் வேல்யூஷன் தான். ஆனால் பிபி பார்த்தோம்னா அஞ்சை கடக்கவே இல்லை. அதனால பிபியை வந்து அஞ்சு இருக்குது. அப்போ பிபிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் இருக்குது. பிஇக்கு கொஞ்சம் கரெக்ஷன் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் வருது? பிஇ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறப்போகுது. ஸோ அப்போ அது இப்படியே தான் இருக்கும். அப்போ இவன் வந்து என்ன பண்ணணும்? இபிஎஸ்ல தான் அட்ஜஸ்ட் ஆகணும். ஒன்று இபிஎஸ் வந்து கூட போயிட்டு சைட்வேஸ்லேயே போகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸை வந்து அடித்து கீழே இறக்கிட்டு அடுத்து வரக்கூடிய இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அது வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து annual one year forward E P S வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வந்து எஸ்டிமேட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு வந்து பாசிட்டிவ் சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இரு முப்பத்தி ஒம்பது பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து ஏழு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பாக்கி இருபது பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் year on year net cash flow பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவாக இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து எண்பத்தெட்டு பர்சன்ட் எண்பத்தெட்டு பர்சன்ட் வந்து ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கூட இருக்குது, இயர் ஆன் இயர் கூட இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பதினஞ்சு பர்சன்ட் இயர் ஆன் இயர் கூட இருக்குது. இவனோட புக் வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரண்ட் புக் வேல்யூ வந்து ஐம்பத்தி ஏழு நா ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போதும் டிடிஎம் புக் வேல்யூ இருபத்தி ஒன்று இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்போதாகவும் இருக்குது. சரி, குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணிடுறான்னு பார்ப்போம். Quarterly net profit year on year, அதாவது March quarter to March quarter compare பண்ணும்போது இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூவும் அதே மாதிரி ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, வித்தின் the quarter என்ன நடக்குது, கியூ டு கியூ என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா கியூ டு கியூ கியூ வந்து மார்ச் டு டிசம்பர் கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெவென்யூ இரநூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணியிருக்கிறான்னா ஒரு பதினாறு கோடி ரூபாய் கீழே இறங்கிட்டான். ஆப்வியஸாக அதுக்கு ஈக்குவலாக இபிஎஸும் கீழே இறங்கும். ஸோ இப்போ இதுக்கான எஃபெக்டை நம்ம வந்து ப்ரைஸில் கொடுத்து தான் ஆகணும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் என்ன சொல்லுது? இவங்க ப்ரொ ப்ரொமோட்டர் ஷேர் வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே இருக்குது, அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டு. ஆனால் எந்த பிளெஜஸும் இல்லை. இவங்க எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் டிசம்பர் டு மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறான். இவன் டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா அதே பாயிண்ட் ஒன் த்ரீயை வந்து குறைச்சிட்டா. ஸோ இப்போ பேலன்ஸ் பண்ணிட்டான். இப்போ இவனோட இந்த இபிஎஸ் டேட்டாவெல்லாம் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம பத்தொம்பதாயிரம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் தான் எடுக்கணும், பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் எடுக்கணும். ஆனால் நான் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு சைக்கிளில் இருக்கக்கூடியதுக்கு முதல்ல வந்து அதுக்கு உண்டான லோவை நம்ம எடுப்போம். இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபதுன்னு போட்டுக்குவோம். அது எப்படி வந்தது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதோட மேக்ஸிமம் ஸ்கோரை தான் நான் வந்து அடுத்த லோவாக நான் கன்சிடர் பண்ணுவேன். அப்போ இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வருது. நான் எழுபதாக ரவுண்டப் பண்ணிக்கிட்டேன், எழுபதுன்னு நான் போட்டுக்கிட்டேன். எழுபதுன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுடைய மேக்ஸிமம் ஸ்கோப் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு வருது. இவன் இதை அடையணும். இதை அடையணும் அப்படின்னு சொன்னால் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இந்த மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமத்தை உடச்சி இவன் இருபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறை உடச்சி முப்பதாயிரத்துக்கு எழுநூற்றி முப்பத்தி ஆறு டச் பண்ணிவிட்டு மேலே போனால் தான் இது நடக்கும். ஸோ இப்போ இது அந்த அளவுக்கு இபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். இது மேலே வர்ற அளவுக்கு இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது தான் சரியாக வரும். ஆனால் நெக்ஸ்ட் குவார்ட்டரில் என்ன பண்ணுது, இந்த குவார்ட்டரில் ஒன்று எண்பது நூற்றி எண்பத்தி ஏழு இபிஎஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு குறையுது. அப்போ இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க குறைப்பாங்க ஜூன் மாதத்து குவார்ட்டருக்கு. அப்போ இவன் என்ன பண்ணிட்டாங்க, இவன் இருபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு இப்போ இருபத்தெட்டாயிரத்துக்கு போகிறான்னு இதோட மேக்ஸிமம், இந்த டவுன் ட்ரெண்டோட இதோட மேக்ஸிமம் இருபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ அவன் இருபத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறை தொட போகிறானா, இல்லாட்டி இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டோட கீழே இறங்க போகிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி கீழே இறங்குறதா இருந்ததுனாக்க இது என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணுக்கு கீழே இறங்கிட்டு அதோட மேக்ஸிமம்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் சுற்றுறதுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டுக்குள்ளே இவன் சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவன் இதை உடைச்சா மாத்திரம்தான் நம்ம இருபத்தி எட்டாயிரத்தை பற்றி நம்ம யோசிக்கவே முடியும். இதை உடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ இவன் எந்த இடம் வரைக்கும் போகிறான், இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டை உடைக்கிறானா அப்படிங்கிறத நம்ம அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து பார்க்கணும். இல்லை உடைக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே இறக்குவான். அப்போ கீழே இறக்குவான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோட லோ முடிஞ்சு போச்சுங்களா. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னாக்க பழைய பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தை போட்டுடணும். பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து எங்கே வந்து மேக்ஸிமம் இருக்குன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. அந்த இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து அதுக்கு கீழே இறங்குறான்னா அதோட லோன் எடுத்தோம்னாக்கி இருபத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு. இப்போ இதை உடைச்சா பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறையோ இல்லை பதினேழாயிரத்தி எண்ணூற்றி ஏழையோ டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கீழே இறங்கினா மேலே ஏறினா என்னங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் போட்டோம். சார்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதே தான் மேக்ஸிமம் ஸ்கோப் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இப்போ இவன் வந்து இந்த இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறான். எந்த இங்கேருந்து இந்த இருபத்தி ஏழாயிரத்தி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கணும். இந்த இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த இதை உடைக்கணும். இதை உடைச்சான்னா இருபத்தெட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த இடம் வரைக்கும் போகலாம். இதை உடைக்காம இவன் இங்கேயே இப்படி திரும்பினா அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணில் சப்போர்ட் எடுக்கணான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஒன்றாயிரத்தி நாற்பத்தி ஆறு டு இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதையும் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஸ்ட்ரக்சர் வரைக்கும் ஓடியாந்துடும். இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சான்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே ஓடியாந்துருவான். இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே ஓடியாந்துட்டான்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய அடுத்த நியூ வேல்யூ தான் நம்ம வந்து போடணும். இது இபிஎஸோட பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால இது வந்து இனிமேல் மேலே ஏறுமா அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டிடிஎம் வந்து இபிஎஸோட டிடிஎம் கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால நம்ம கால்குலேஷனில் கம்மியாக வருது. ஆனால் அந்த லெவல் வரைக்கும் தான் இவன் ஏற்றுவான். ஏற்றிட்டு அந்த லெவல் வரைக்கும் கீழே இறக்கி வச்சுருவான். இப்போ இவன் வந்து நம்ம எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போனான்னா மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இது எல்லாமே இந்த ஜூன் குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது. இந்த ஜூன் குவார்ட்டருக்கு உண்டான ரிசல்ட்டுக்கு இப்போவே ஏற்றி வச்சுட்டான் இப்போவே ஏற்றி வச்சுட்டான். இனிமேல் வந்து அந்த ரிசல்ட்டு வந்து பாசிட்டிவாக வந்து பியாண்ட் எஸ்டி எஸ்டிமேஷனை காட்டும் கூட போச்சு அப்படின்னு சொன்னால் மேலே ஏற்றி கொண்டு போவான். இல்லை அதை காட்டிலும் கம்மியாக வந்துருச்சு, இல்லாட்டி அதே அளவுக்கு வந்துச்சுன்னா கீழே அடித்து திருப்பி அந்த சைக்கிளோடைய லோக்கு கொண்டு வந்துடுவான். அப்படி கொண்டு வந்தான்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு அந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயாவது கீழே இறக்கி கொண்டு வருவான். அதையும் உடச்சிட்டு அதுக்கப்புறமும் கீழே உடைக்கிற மாதிரி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்கோப் இல்லைனாக்க கீழே இறக்கி விட்ருவாங்க. அடுத்த டிடிஎம்க்கு வந்து திருப்பியும் கீழே தான் வருதுன்னா கீழே இறக்கி விட்டுட்டு அப்புறமா தான் மேலே ஏற்றுவாங்க. என்ன நடக்குதுங்கிறத ஜூனோட ரிசல்ட்டில் நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.